தமிழ் அழகா, இன்னைக்கு என்ன தத்துவம் சொல்ல போறீங்க?
வைஃப், ஹெல்மெட் இந்த ரெண்டையும் தலையில தூக்கி வச்சா நம்ம வாழ்க்கை பாதுகாப்பா இருக்கும்.
எப்படிமா கண்டுபிடிச்ச?
உன் மண்டையில இருக்க ஹெல்மெட்டை கழட்டிட்டு குளிக்க போடா, என் கூமுட்டை புடிச்சா.
ஹெல்மெட்டா?
சரியா சொன்னப்பா.
லைஃப்ல த்ரில் இல்லைன்னா போர் அடிக்கும், தலையில ஹேர் இல்லைன்னா கிளார் அடிக்கும்.
ரட்டுப்பா, நம்ம கடையில எல்லாமே வழக்கு தானே. சபாடா.
வரவு கண்ணீர் மாதிரி ஒரே இடத்துல இருந்து தான் வருது, ஆனா செலவு வியர்வை மாதிரி எல்லா இடத்துல இருந்து போகுது.
2025.
நீ என்ன சம்பளம் எதிர்பார்த்த?
2000.
இந்த 25 ரூபா பாக்கிய மாசா மாசம் 1ஆம் தேதியில இருந்து 7ஆம் தேதிக்குள்ள நீ எனக்கு கரெக்டா கொடுத்துற, ஓகே?
தமிழ் அழகா, ஏன் இப்படி ஓடி வர்றீங்க?
ஒரு அங்கிள் எனக்கு எக்ஸாம் டிப்ஸ் தர்றேன்னு சொன்னாங்க. 2 மணி நேர தேர்வுல 1 hour 10 mark கொஸ்டினும் 40 நிமிஷம் 5 மார்க் கொஸ்டினும் அடுத்த 20 நிமிஷம் 1 மார்க் கொஸ்டினும் எழுதணும்னு சொன்னாங்க. நான் 2 மணி நேரமா கொஸ்டினா எழுதுனா எப்போ அங்கிள் ஆன்சர் எழுதுறதுன்னு கேட்டேன். என்ன அடிக்க வர்றாங்க?
வாங்க ஓடிடலாம்.
ஏன்டா கொஸ்டின் பேப்பரே ஆன்சர் ஷீட்ல எழுதி வச்சிருக்க?
அடப்பாவி, என்னடா கொஸ்டின் பேப்பரே ஆன்சர் ஷீட்ல எழுதி வச்சிருக்க? Sorry sir, his mistake. He will correct it next time sir.
Tamil அழகா, இன்னைக்கு என்ன தத்துவம் சொல்ல போறீங்க?
வாழ்க்கையானாலும் வாட்ஸ்அப் ஆனாலும் எல்லாரும் பார்ப்பது நம்முடைய ஸ்டேட்டஸ் தான்.
உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்ன மாதிரி லோக்கலையும் என்ன மாதிரி ராயலையும் ஒரே ரோட்ல போ வச்சிருக்குது பாரு இந்த சிஸ்டம். அத சொல்லணும்.
உண்மைதான்ப்பா.
தலைக்கு மேல பேனும் தலைக்கு கீழே போனும் இருந்தா நிம்மதியா தூங்க முடியாது. பகல தூக்கம் வந்தா உடம்பு பலவீனமா இருக்குன்னு அர்த்தம். இரவு தூக்கம் வரலைன்னா மனசு பலவீனமா இருக்குன்னு அர்த்தம்.
நேற்று நீ சிம்மாசனத்தில் 1 மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே, அதைத்தான் சொன்னேன்.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.